ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான சுவையான சிம்பிளான வத்த குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கனமாக இருக்கணும், அந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் சட்டியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வீட்டில் இருக்க நார்மல் பாத்திரத்தில் செய்கிறோம். இப்போ அந்த பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு லைட்டாக இதுவான உடனே நீங்கள் அது கூடவே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆன உடனே இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூட பூண்டெல்லாம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். ஆனதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்ககிட்ட இல்லை, அதனால நாங்கள் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். இப்போ தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி அரைச்சி தக்காளி பியூரேவே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது நல்லா வதங்கட்டும். தக்காளியில தான் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளி நல்லா வதங்கி இப்போ இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேறு எந்த மசாலா வேணாம், இது மட்டுமே போதும். கொஞ்சமாக இது கூட மஞ்சத்தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மிளகாத்தூள்லேருந்து ஒரு வாடை வரும்ல, அந்த ஸ்மெல் போனோடனே இது பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம புளி தண்ணியை சேர்க்க போகிறோம். நல்லா புளி ஊற வச்சு தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. கரைச்சி வேணும்னா வடிகட்டி வச்சுக்கோங்க. அதில் மண் ஏதாவது இருக்கும், அதனால திப்பி ஏதாவது இருக்கும். வடிகட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வடிகட்டி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிற ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம்னா கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். இது எப்படியே கொதிச்சிட்டு இருக்கோம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து வத்தல் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு சின்ன இது மாதிரி வச்சு கடாயை வச்சுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி ஏதாவது வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே வத்தலை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் சுண்டைக்காய் வத்தல் அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். நாங்கள் இதை சேர்த்துக்கிறோம். இப்போ அப்படியே அந்த எண்ணெயோடையே எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி கொஞ்ச நேரம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான வத்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.